வணக்கம். வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. சரணாகதி. சரணம் என்றால் அடைக்கலம், ஆகதி என்றால் அடைதல். பாவங்கள் அகலவும் செய்த தவறுகளை திருத்திக் கொள்ளவும் இறைவனின் பாத கமலத்தில் நம்மை அடைக்கலம் புகுவதை தவிர வேறு வழி இல்லை. பக்தியில் உயர்ந்த நிலைதான் சரணாகதி. நான் என்ற அகந்தை அழிந்து பரிபூரணமாக இறைவனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைதான் இது. மனம், வாக்கு, காயம் ஆகிய மூன்றாலும் இறைவனுக்கு தொண்டு செய்வதுதான் முழுமையான சரணாகதி. நம் உள்ளத்தில் இறைவனின் நினைவுகளை போற்றி நல்ல சிந்தனைகளை விதைத்து அது அவன் வாழக்கூடிய கருவறையாக மாற்றிக்கொள்வோம். இறைவனின் நாமங்களை துதித்து நல்ல இன்சொற்களை பேசி நம்முடைய வாக்கை தூய்மைப்படுத்துவோம். இறைவன் பெயரை சொல்லி அவன் கருணையை மனதில் நினைத்து நம் உடலால் என்னவெல்லாம் நன்மைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வோம். இவை அனைத்துமே இறைவனுக்கு மிக அருகில் நம்மை கொண்டு செல்லும். பிரதிபலன் பார்க்காமல் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயமும் இறைவனை சென்றடையும். பிறப்பு இறப்பு என்ற இரண்டிற்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பிணைப்பு சங்கிலியில் இருந்து விடுபட்டு பரமாத்மாவை நாம் அடைய நமக்கு கிடைத்த ஒரே வழி சரணாகதி. என்னால் எதுவும் முடியாது, உன்னால் மட்டுமே முடியும் என்று கஜேந்திரனைப் போல, திரௌபதியைப் போல, விபீஷ்ணரை போல அவனிடம் சரணடைவோம். நம்மை காப்பது அவனுடைய பொறுப்பு. இன்று போகி பண்டிகை. மனதில் இருக்கக்கூடிய குப்பைகள் அனைத்தையும் வெளியேற்றிவிட்டு இறைவனின் சிந்தனைகளை மட்டுமே மனதில் வைத்துக் கொள்வோம். நாளை பிறக்க இருக்கும் தைமகள் வாழ்வில் வசந்தத்தை தரட்டும். பற்றேல் ஒன்றுமில்லேன், பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன், மாயனே எங்கள் மாதவனே, கல் தேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வேங்கடவா, அற்றேன் வந்து அடைந்தேன், அடியேனைய ஆட்கொண்டருளே. ஓம் நமோ நாராயணாய.